விவசாயிக்கு பேஸ்மெண்டான மண்ணில் இருக்கக்கூடிய பௌதிக உயிரியல் ரசாயன தன்மையை சரியாக இயங்கும் போது பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த வளமான நல்ல வளர்ச்சியான நோய் தாக்குதல் இல்லாத ஒரு பயிர் வந்து விவசாயிக்கு அறுவடைக்கு கிடைக்கும்.
ம். ம். சரி.
அந்த அறுவடை பயிர் வந்து விவசாயிக்கு நல்ல லாபகரமா இருக்கும்.
ஆமாம் சார். நம்ம இருக்கும் இருக்கும்.
இன்னொன்று சார், முக்கியமாக சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்றால், Dr.Soil கொடுக்கும்போது மண்ணில் இருக்கக்கூடிய பிரச்சனையும் கம்மியாகும், அந்த மண்ணை நம்பி இருக்கக்கூடிய விவசாயியின் பிரச்சனையும் கம்மியாகும் சார்.
ஆமாம் சார். கம்மியாகும், கம்மி, கண்டிப்பாக கம்மி.
ஏன்னா பணம் பிரச்சனை தான்.
ஆமாம்
ஏன்னா உரம் Dr.Soil கொடுக்காம இருந்தால் சார் வந்து 10 மூட்டை உரம் போட்டிருப்பாரு, 10
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆமாம்,
மூட்டைக்கு 15,000, இது பிரச்சனை தான்.
ஆமாங்க சார்.
அப்போ Dr.Soil கொடுத்ததுனால மண்ணில் இருக்கக்கூடிய பிரச்சனையும் கம்மியாயிருச்சு, சாருக்கு பணத்தின் பிரச்சனையும் கம்மியாயிருச்சு.
கம்மியாயிடுச்சு.
அப்போ வந்து Dr.Soil கொடுக்கும்போது மண்ணினுடைய பிரச்சனையும் கம்மியாகும், அந்த நம்பி இருக்கக்கூடிய விவசாயியோட பிரச்சனையும் கம்மியாகும்.
ம். கம்மியாகும்.
அனைத்து விவசாய நண்பர்களே, இது வந்து தாமதம் எதற்கு? இனிவே வந்து உங்கள் தோட்டத்தில் இருக்கக்கூடிய என்பிகே எவ்வளோ போட்டிருக்கிறேங்கிறது முக்கியம் இல்லை, கால்சியம் மெக்னீசியம் சல்ஃபர் எவ்வளோ கொடுத்துருக்கிறேங்கிறதே முக்கியம் அல்ல சார்.
ஆமாம் ஆமாம் சார்.
மைக்ரோ நியூட்ரியன்ஸ் எவ்வளோ கொடுத்துருக்குங்கிறதும் முக்கியம் அல்ல. கொடுத்திருக்கக்கூடிய அந்த நியூட்ரியன்ஸ் வந்து செடிக்கு வந்து
வேலை செஞ்சிருக்கா, கிடைச்சுதா?
கிடைச்சதா
கிடைச்சதாங்கிறதே ஒரு முக்கியம். அதுக்கு ஒரு சாட்சி நம்ம சார். ஏன்னா Dr.Soil கொடுத்ததுக்கு அப்புறமும் வந்து எந்த விதமான ஒரு கிராம் உரமும் போடாம
போடல போடல போடல,
ஒரு மில்லி ரசாயனமும் தெளிக்காம
இருக்கிற தெளிக்காம இல்லைங்களா, அது
தெளிக்கல தெளிக்கல.
ஒரு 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 இயற்கை வழியில உற்பத்தியான ஒரு மஞ்சளை வந்து நம்ம
பயன்பாடு.
இது செய்கிறேன் செய்கிறேன்.
செய்யறோம்.
ஆமாம்,
அந்த மஞ்சளை வந்து நம்ம ஒரு விற்பனைக்கு போகும்போது அந்த குடும்பமும் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல பொருளை சாப்பிட்றங்கிற திருப்தி நல்லா இருக்கும்.
இதை பயன்படுத்துகிற குடும்பம் நல்லா இருக்கு,
Okay okay sir. அப்போ Dr.Soil அப்படிங்கிறது வந்து விவசாயிக்கு முக்கியம். அதை தாண்டி நம்ம சாப்பிடக்கூடிய அத்தனை நுகர்வோருக்கும் ஒரு நல்ல ஒரு பொருளை வந்து Dr.Soil கொடுக்குது அப்படிங்கிறது வந்து விவசாயம் மூலியமா நம்ம கேட்டு தெரிஞ்சுட்டோம்.
நல்லது.
அதனால Dr.Soilங்கிறது வந்து விவசாயத்தை தாண்டி எல்லா மக்களுக்கும் ஒரு நன்மை செய்யக்கூடிய ஒரு ப்ராடக்ட்னு சொல்லலாமா சார்?
தாராளமாக சொல்லலாம்.
Okay sir.
அனைத்து விவசாய நண்பர்களே, இப்போ வந்து ஒரு மாசமா Dr.Soil பயன்படுத்த நம்ம பெருமாள் சார் மூலமாக சார், அனைத்து விவசாய நண்பர்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க சார்? அனைத்து விவசாய மக்களுக்கும் 100%ங்களா சார்?
நான் இதை பயன்படுத்தலைன்னு சொல்கிறேன். 100% உறுதி.
உறுதி. ஓகே, டாக்டர் சாயிலுக்கு super
ஜே
Sir இன்னொன்று சார், இப்போ வந்து சார் வந்து இப்போ ஒரு மாதம் கழிச்சு நம்மளுக்கு கால் பண்ணியிருக்காரு.
thank you sir.
எதுக்குங்க சார் கால் பண்ணீங்க? அந்த ஸ்டோரி சொல்லுங்க.
சார் வந்து இது வந்து எனக்கு வந்து மனசுக்கு பிடிச்சது,
ஓகே ஓகே okay okay.
பிடிச்சிருச்சு.
இப்போ நம்ம கொடுத்துட்டு போய் ஒரு மாதம் நீங்கள் வெயிட் பண்ணி பார்த்துருக்கீங்க.
பிடிச்சிருக்கு.
Okay sir.
அப்புறம் இதையே கத்திரிக்காட்டுக்குள்ளான்னு சொல்ற எய்மில் தான் நான் உங்களை கூப்பிட்டேன் sir.
Okay okay. கத்திரிக்காய் எவ்வளோ போட்டிருக்கீங்க?
ஒரு ஏக்கரை போட்டிருக்கோம்.
ஒரு ஏக்கர் போட்டிருக்கு. Okay okay sir. Okay sir. Okay
Thank you sir, thank you
Thank
sir, thank you sir.
sir, thank you sir.
you, thank you sir.